மற்றுமொரு வீடியோவினூடாக உங்கள் அனைவரையும் இன்று நான் சந்திக்கின்றேன். இன்று நான் உங்களுடன் கலந்துரையாட இருக்கின்ற தலைப்பு, இலங்கையில் காணப்படுகின்ற பெரும்பாலான மக்களில் இருக்கின்ற ஒரு நோயாக கருதப்படுகின்ற, உலக சனத்தொகையை எடுத்துக்கொண்டாலும் சுமார் இருபத்தைந்து சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்களிடத்தில் காணப்படுவதாக கருதப்படுகின்ற fatty liver disease தொடர்பாக, அதாவது ஈரலில் கொழுப்பு படிதல் தொடர்பாக இன்று நான் கலந்துரையாடலாம் என்று நினைக்கின்றேன். ஈரலில் கொழுப்பு படிதல் அல்லது fatty liver disease என்று சொன்னால் என்ன, அது எவ்வாறு ஏற்படுகின்றது, அது எவ்வாறான நபர்களை தாக்குகின்றது, இதனை தவிர்ந்து கொள்வதற்கான வழிமுறைகள் என்ன, இதற்கான சிகிச்சை முறைகள் காணப்படுகின்றதா, அல்லது இது தொடர்பாக காணப்படுகின்ற மூட நம்பிக்கைகள் என்ன, இவ்வாறான பல விடயங்கள் தொடர்பாக இன்று நான் உங்களுடன் கலந்துரையாடலாம் என நினைக்கின்றேன். தொடர்ந்தும் முழுமையான வீடியோவுடன் இணைந்திருங்கள். நான் Dr. Anfas Farook. நீங்கள் இன்னும் எங்களுடைய Doctor Anfas Farook தமிழ் யூடியூப் பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையாயின் இன்றே எங்களுடைய Doctor Anfas Farook தமிழ் யூடியூப் பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். முதலில் நாங்கள் ஈரலில் கொழுப்பு படிதல் அல்லது fatty liver disease தொடர்பாக கதைப்பதற்கு முன்னால் இந்த ஈரல் என்றால் என்ன, இந்த ஈரல் எங்களுடைய உடம்பில் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றது என்ற விடயத்தை பார்ப்போம். உதாரணமாக சொல்ல போனால் எங்கள் உடலில் காணப்படுகின்ற இரண்டாவது மிகப்பெரிய அங்கமாக ஈரல் கருதப்படுகின்றது. முதலாவது தோல், இரண்டாவது ஈரல். அதாவது எங்கள் உடலில் காணப்படுகின்ற அங்கங்களில் மிக பிரதானமானதும் மிக பெரியதுமான ஒரு அங்கமாகத்தான் இந்த ஈரல் கருதப்படுகின்றது. எனவே இந்த ஈரல் ஐநூறுக்கும் மேற்பட்ட மிக பாரிய சேவைகளை, பாரிய தொழில்களை எங்களுடைய உடலுக்கு ஆற்றுகின்றது. இது சக்தி சேமிப்பமாக கருதப்படுகின்றது. உங்களுடைய குருதியிலுள்ள குளுக்கோஸ் மட்டத்தினை சீரமைப்பதில் இந்த ஈரல் பங்கு வகிக்கின்றது. அதே போன்று உங்கள் உடலில் காணப்படுகின்ற நச்சுக்களை நீக்குகின்ற விடயங்கள் தொடர்பாகவும், குருதியில் உள்ள நச்சுக்களை நீக்குகின்ற விடயங்கள் தொடர்பாகவும் இந்த ஈரல் மிக பெரும் பங்காற்றுகின்றது. அதே போன்று பல்வேறு கட்ட சமிபாட்டு நொதியங்களை உற்பத்தி செய்கின்றது. அதே போன்று இன்னொரு என்ன பல்வேறு தரப்பட்ட நன்மைகளை இந்த ஈரல் எங்களுக்கு ஆற்றுகின்றது. எனவே ஈரல் தான் எங்களுடைய உடலில் காணப்படுகின்ற மிக பெரியதான ஒரு நொதியங்கள், ஹோமோன்கள் சுரக்கின்ற ஒரு அங்கமாகவும் காணப்படுகின்றது. அதே போன்று உடலில் காணப்படுகின்ற, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று உடலில் காணப்படுகின்ற மிகப்பெரிய அங்கமாக கூட இந்த ஈரல் கருதப்படுகின்றது. எனவே இந்த ஈரலில் கொழுப்பு படிதல் என்று சொன்னால் என்ன? பேரில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது போலவே ஈரலில் கொழுப்பு படிகின்ற நிலையைத்தான் நாங்கள் இந்த fatty liver disease அல்லது ஈரலில் கொழுப்பு படிதல் என்கின்றோம். ஈரலில் கொழுப்பு படிந்தது என்பதற்காக வேண்டி நாங்கள் ஒருவரை fatty liver disease உள்ள நபராக நாங்கள் கருதுவதில்லை. உதாரணமாக ஒரு சிறிய அளவில் கொழுப்பு படிவு காணப்படுவதன் காரணமாக fatty liver disease என்று கூறுவதில்லை. ஈரலுடைய நிறையில் சுமார் ஐந்து தொடக்கம் பத்து சதவீதமான நிறை இந்த கொழுப்பினால் மாற்றி அமைக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் தான் நாங்கள் ஒரு நபருக்கு fatty liver disease இருக்கின்ற நபர் என்று நாங்கள் குறிப்பிடுகின்றோம். இந்த fatty liver டிசீஸை நாங்கள் எடுத்துக்கொண்டால் பிரதானமாக ரெண்டு வகையான fatty liver டிசீஸ்கள் காணப்படுகின்றது. முதலாவது வகை நான் ஆல்கஹாலிக் fatty liver disease என்று சொல்கின்றோம். இரண்டாவது வகை ஆல்கஹாலிக் fatty liver disease. அதாவது முதலாவது வகையை எடுத்துக்கொண்டால் ஆல்கஹால் பாவிக்காத நபர்களில் காணப்படுகின்ற இந்த NASH என்று சொல்கின்ற நான் alcoholic fatty liver disease என்பது முதலாவது வகை. இரண்டாவது வகை நாங்கள் அனைவரும் அறிந்த விடயம்தான். இந்த ஈரல் பாதிப்பு என்பது தொடர்பாக கதைக்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த ஆல்கஹால் பாவனையாளர்களுக்கு ஏற்படுகின்ற இந்த நிலையை நாங்கள் ஆல்கஹாலிக் fatty liver disease என்று சொல்கின்றோம். இன்று நாங்கள் உங்களுடன் கலந்துரையாட இருக்கின்ற விடயம் இந்த முதலாவது விடயம், அதாவது நான் ஆல்கஹாலிக், இந்த மதுபாவனை ஆல்கஹால் பாவனை இல்லாத நபர்களில் காணப்படுகின்ற இந்த ஈரலில் கொழுப்பு படிதல், ஈரல் அழற்சி அல்லது இந்த ஈரலில் காணப்படுகின்ற இந்த fatty liver disease தொடர்பாகத்தான் நாங்கள் இன்று கதைக்கு இருக்கின்றோம். அதாவது இந்த fatty liver டிசீஸை எடுத்துக்கொண்டால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று பெரும்பாலான நபர்களில் காணப்படுகின்றது. இலங்கையிலும் சுமார் கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதமான நபர்களில் இந்த fatty liver disease காணப்படுகின்றது. பலருக்கு இந்த நோய் ஏற்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாகவே அறியாமல் நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இதில் கன்சர்னாக இருக்கக்கூடிய விடயம் என்று சொன்னால் இது சைலண்டாக புரோகிரஸ் ஆகக்கூடிய ஒரு நோயாக கருதப்படுகின்றது. ஏனென்றால் ஆரம்ப கட்டத்தில் எந்த விதமான நோய் அறிகுறிகளும் இல்லாமல் இருந்து படிப்படியாக ஈரல் பாதிப்படைந்து செல்லக்கூடிய நிலையை தான் இந்த fatty liver டிசீஸில் காணப்படுகின்றது. fatty liver டிசீஸில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இதிலும் நாங்கள் பல்வேறுபட்ட கிரேடுகள் காணப்படுகின்றது. கிரேட் ஒன், டூ, த்ரீ என்று போகின்ற சந்தர்ப்பங்களில் இறுதியாக சிரோசிஸ் என்கின்ற நிலை ஏற்பட்டு ஈரல் முழுமையாக அலர்ச்சி அடைந்து ஈரல் முழுமையாக பாதிப்படைந்து ஈரல் செயலிழந்து போகக்கூடிய நிலைமை உருவாகின்றது. அதனையும் தாண்டி செல்கின்ற சந்தர்ப்பங்களில் ஈரலில் ஈரல் தொடர்பான புற்றுநோய்களும் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. ஆரம்பத்தில் ஸ்டியட்டோ ஹெப்படைட்டிஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சிறிய ஈரலில் கொழுப்பு படுகின்ற நிலைமை ஏற்பட்டு படிப்படியாக முன்னேறி சென்று இந்த சிரோசிஸ் மற்றும் ஈரலில் கேன்சர் நிலைமைகள் கூட ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த fatty liver டிசீஸில் காணப்படுகின்றது.
எனவே இந்த fatty liver disease தொடர்பாக நாங்கள் கதைக்கின்ற சந்தர்ப்பங்கள் இந்த fatty liver disease எவ்வாறான நபர்களில் ஏற்படுகின்றது என்று பார்த்தால், இலங்கையிலும் நாங்கள் குறிப்பாக கதைக்கின்ற நேரத்தில் இலங்கையில் முன்னைய காலங்களை விட தற்பொழுது இது மிகவும் அதிகரித்து செல்கின்ற ஒரு நிலையைத்தான் நாங்கள் அவதானிக்கின்றோம். ஏனென்று சொன்னால் நகரமயமாதல், அதே போன்று உலகமயமாதல் என்பன காரணமாக அனைவரும் வேலைகளில் பிஸியாக இருக்கின்றனர். சாப்பாடுகள் தொடர்பாக, உடற்பயிற்சிகள் தொடர்பாக அக்கறைகள் குறைந்து வருகின்றதன் காரணமாக இவ்வாறான உணவு பழக்கங்கள், வாழ்க்கை முறைகள் மாற்றமடைந்ததன் காரணமாக இவ்வாறான நிலை நாளுக்கு நாள் இலங்கையில் மாத்திரமன்றி இந்த உலக நாடுகளிலுமே இந்த நிலை அதிகரித்த வண்ணம் இருக்கின்றதுதான் ஒரு கவலையான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நோய் எவ்வாறான நபர்களில் ஏற்படுகின்றது என்று பார்த்தால், முதலாவதாக ஒபேசிட்டி உள்ளவர்கள், அதாவது அதிகரித்த உடற்பருமன் காணப்படுகின்றவர்களில் மிக அதிகரித்த பெருமானத்தில் இந்த fatty liver disease காணப்படுகின்றது. அதே போன்றுதான் இன்சுலின் ரெசிஸ்டன்ட் என்று சொல்கின்றோம். அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் காரணமாக நீரிழிவு நோயாளிகள் அல்லது இந்த சீனி வியாதி உள்ளவர்களில் இந்த நோய் அதிகமாக இருக்கின்றது. அதே போன்று கொலஸ்ட்ரால் அதிகமாக உடலில் காணப்படுகின்ற கொலஸ்ட்ரால் வியாதியால் பாதிக்கப்பட்டவர்களில் கூட இந்த fatty liver disease காணப்படுகின்றது. அதே போன்றுதான் உடற்பயிற்சிகள் குறைவாக மேற்கொள்கின்ற நபர்களில், மதுபானம் அருந்துகின்ற நபர்களில் இவ்வாறான fatty liver disease அதிகமாக இருப்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த fatty liver டிசீஸில் காணப்படுகின்ற நோய் அறிகுறிகள் தான் என்ன என்று பார்த்தால், முதலாவதாக அனைவரும் குறிப்பிடுகின்ற, பலரும் குறிப்பிடுகின்ற ஒரு நோய் அறிகுறிதான் உடற்களைப்பு அல்லது உடல் ஒரு சோர்வான நிலையில் இருப்பதாக பலரும் உணர்கின்றனர். எனவே இது ஒரு ஆரம்ப கட்ட அறிகுறியாகத்தான் இந்த fatty liver disease தொடர்பாக கருதப்படுகின்றது. உடற்களைப்பு, உடல் எந்த வேலையையும் செய்து கொள்வதற்கான உடம்பில் தெம்பில்லை என்று சொல்வார்கள், உடம்பில் சோர்வுடன் காணப்படுகின்றது என்று சொல்வார்கள். எனவே இது ஒரு ஆரம்ப அறிகுறியாகத்தான் கருதப்படுகின்றது. அதே போன்றுதான் இருக்கின்ற அறிகுறியாக வயிற்றில் வலது பக்கத்தில் மேற்புறத்தில் ஏற்படுகின்ற ஒரு வலி, அதே போன்று காணப்படுகின்ற மற்றைய நோய் அறிகுறியாகத்தான் கருதப்படுகின்ற நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று வீக்கமடைந்த வயிறு காணப்படுதல், அதே போன்று ஈரல் வீங்கி காணப்படுதல், அதே போன்று உங்களுடைய உடம்பில் மஞ்சள் நிறத்திலான உங்களுடைய கைகளின் உட்புறங்கள் மஞ்சள் நிறமாதல் போன்ற பல்வேறுபட்ட நோய் அறிகுறிகள் இந்த fatty liver disease காரணமாக ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறு fatty liver டிசீஸை நாங்கள் எவ்வாறு இனம் கண்டு கொள்ளலாம்? இலங்கையில் இதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றதா என்று பார்த்தால் ஆம், பொதுவாக காணப்படுகின்ற நாங்கள் செய்கின்ற இரத்த பரிசோதனை முதல் பல்வேறுபட்ட ஸ்கேன் பரிசோதனை வரை இந்த fatty liver டிசீஸை இனங்கண்டு கொள்ளக்கூடியதான வழிவகைகள் காணப்படுகின்றது. ஆரம்பமாக இரத்தத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற ஈரல் தொடர்பான பரிசோதனையாக ஏ எல் டி மற்றும் ஏ எஸ் டி என்று சொல்லப்படக்கூடிய இந்த பரிசோதனைகளை செய்கின்ற சந்தர்ப்பங்களில் இது ஈரலில் அழற்சிகள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில், இந்த fatty liver disease போன்றன ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் இதன் பெருமானம் அதிகரிக்கப்படுகின்றது. இதன் மூலம் கண்டுகொள்ளக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. அதே போன்றுதான் ஸ்கேன் பரிசோதனைகள் மூலம் சாதாரண வயிற்றில் செய்யப்படுகின்ற அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன், அப்டமன் என்று சொல்லப்படக்கூடிய வயிற்றில் செய்யப்படக்கூடிய ஸ்கேன் பரிசோதனை முதல் சிடி பரிசோதனை, அதே போன்று எம்ஆர்ஐ பரிசோதனை மூலமாக கூட இந்த ஈரலில் கொழுப்பு படிவு அல்லது fatty liver disease தொடர்பாக இனங்கண்டு கொள்ளக்கூடியதான வாய்ப்பு காணப்படுகின்றது. அதே போன்று இந்த டயக்னோசிஸை, இந்த நோயை மென்மேலும் உறுதிப்படுத்துவதற்காக ஈரலில் பயோப்சிகள் கூட செய்து கொள்ளப்படுகின்றது. எனவே இதன் மூலமாக கூட நூறு வீதம் உறுதிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறு பல்வேறுபட்ட டயக்னோசிஸ் முறைகள், பரிசோதனை முறைகள் மூலம் இந்த நோயை இனம் கண்டுகொள்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறு இனங்கண்டு கொண்ட நோயை எவ்வாறு நாங்கள் ட்ரீட்மெண்ட் செய்யலாம் என்று பார்த்தால், இதற்கு மருந்துகள் காணப்படுகின்றதா என்று பார்த்தால், ஆம், இதனை நாங்கள் கணக்கெடுக்காமல் விட்டால், நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டோம், இதில் பல்வேறு கட்ட படிமுறைகள் காணப்படுகின்றது. அல்கஹோல் அருந்தினால் மாத்திரம்தான் ஈரல் பாதிப்பு ஏற்படுகின்றது என்ற ஒரு மூட நம்பிக்கையுடன் சிலரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். என்றாலும் கூட இந்த ஆரம்ப கட்டத்திலேயே இந்த நோயை இனங்கண்டு விட்டால் இதன் பாதிப்பை நாங்கள் ரிவர்ஸ் செய்து கொள்ளலாம். இல்லாவிட்டால் இதனை நாங்கள் பொடுபோக்காக கணக்கில் எடுக்காமல் விட்டால் ஆரம்ப கட்டத்தில் இருக்கின்ற இந்த fatty liver disease என்கின்ற இந்த ஈரலில் காணப்படுகின்ற கொழுப்பு படிவு மென்மேலும் அதிகரித்து grade one, grade two, grade three என்று போய் கிரேட் ஃபோரை தாண்டி செல்கின்ற சந்தர்ப்பங்களில் அது சிரோசிஸ் நிலையை எட்டுகின்றது. ஈரல் முழுமையாக செயலிழக்கின்றது. ஈரலில் கேன்சர் நிலைமைகள் கூட ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. என்றாலும் இதில் காணப்படுகின்ற நன்மையான விடயம் என்னன்னு சொன்னால், கிரேட் டூவில் கிரேட் த்ரீயில் இருக்கின்றவர்கள் இந்த ரிவர்ஸ் மூலம் நீங்கள் எடுக்கின்ற சிகிச்சைகள் இது தொடர்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்கின்ற மாற்றங்கள் காரணமாக இந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. ஆரம்ப கட்டமாகவே இதனை கட்டுப்படுத்துவதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது உடற்பயிற்சியை தான் நாங்கள் குறிப்பிட வேண்டும். ஏன்னா உடற்பயிற்சி செய்கின்ற சந்தர்ப்பங்களில் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டோம், ஒபேசிட்டி காரணமாக, அதிகரித்த உடல் எடை காரணமாக இந்த நோய் ஏற்படுகின்றது. எனவே உங்களுடைய நிறையை நீங்கள் குறைக்கின்ற சந்தர்ப்பங்களில் இதன் மூலம் இந்த ஈரலில் பதிந்துள்ள இந்த ஈரலில் காணப்படுகின்ற இந்த fatty liver disease reverse அடைந்து சாதாரண நிலைக்கு திரும்பக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனவே நீங்கள் உடல் நிறையை குறைத்துக் கொள்ள வேண்டும், அதிகமாக உடற்பயிற்சிகளை செய்து கொள்ள வேண்டும், உங்களுடைய லைஃப் ஸ்டைலை நீங்கள் மோடிஃபை பண்ணிக்கொள்ள வேண்டும். அதாவது நீங்கள் உண்கின்ற உணவுகளாக இருக்கலாம், தற்காலத்தில் சாப்பிடுகின்ற பொரித்த உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் சொல்கின்றோம், நன்கு பதப்படுத்தப்பட்ட நன்கு ப்ரொசஸ்ட் சாப்பாடுகளைத்தான் நாங்கள் சாப்பிடுகின்றோம். பேக்கரி ஐட்டமாக இருக்கலாம், மாஜரின் வகைகளாக இருக்கலாம், டிரான்ஸ்ஃபேட்களாக இருக்கலாம். அதே போன்று இவ்வாறு பல தரப்பட்ட ப்ரொசஸ்ட் ஐட்டம்ஸை தான், எண்ணெய் வகைகளைத்தான், கொழுப்பு வகைகளைத்தான் நாங்கள் உண்கின்றோம். அதிகரித்த கார்போஹைட்ரேட்டுகளை நாங்கள் உட்கொள்கின்றோம். எனவே இந்த கார்போஹைட்ரேட்டுகளை குறைத்து இலங்கையில், இந்தியாவில் நாங்கள் பண்டைய காலத்தில் நாங்கள் சாப்பிட்ட சிறுதானிய வகைகளுடன் பல்வேறுபட்ட மரக்கறி வகைகளையும் சேர்த்து சாப்பிடுகின்ற சந்தர்ப்பங்களில் இந்த நோய் நிலைமையிலிருந்து விடுபடுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே அதிகமாக இந்த சாப்பாட்டு வேலையை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு வாரத்தில் குறைந்தது நூத்தி ஐம்பது வினாடிகளாவது நீங்கள் உடற்பயிற்சி செய்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு நாளைக்கு முப்பது வினாடிகள் என்கின்ற கணக்கில் ஒரு வாரத்துக்கு ஐந்து நாட்கள் நீங்கள் உடற்பயிற்சி செய்கின்ற சந்தர்ப்பங்கள் இந்த நூத்தி ஐம்பது வினாடிகளை இலகுவாக செய்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறு உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மோடிஃபை பண்ணுகின்ற சந்தர்ப்பங்களில் இதிலிருந்து விடுபடக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. அதே போன்றுதான் இதற்கு மருந்து மாத்திரைகள் காணப்படுகின்றதா என்று பார்த்தால் சிலர் இது தொடர்பாக விட்டமின் இ மாத்திரைகளை பயன்படுத்துகின்றார்கள். எனவே இந்த விட்டமின் இ கூட இந்த ரீமாடலிங்கில் அதே போன்று இந்த ஈரலில் ஏற்பட்டுகின்ற பாதிப்பை ஒரு சிறிதளவு நிவர்த்தி செய்கின்ற வேளையில் விட்டமின் இ செயற்படுகின்றது. என்றாலும் இந்த விட்டமின் இயை எடுத்து விட்டோம், இதனால் fatty liver disease குறைந்து விடும் என்று சொல்லி உங்களுடைய சாப்பாட்டை மாற்றாமல் உங்கள் உடற்பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளாமல் இருந்தால் இதில் இருந்து விடுபடக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிட்டாது என்றே நாங்கள் குறிப்பிட வேண்டும். அதே போன்று அண்மைய காலமாக இதற்கு சிகிச்சை அளிப்பதற்காக வேண்டி நீரிழிவு நோய்க்கு பயன்படுத்துகின்ற மாத்திரைகள் கூட அண்மை காலமாக பயன்படுத்தப்படுகின்றது. எனவே இவ்வாறான சிகிச்சை முறையும் இதற்கு காணப்படுகின்றது. என்றாலும் கூட இது எல்லை தாண்டி செல்கின்ற சந்தர்ப்பங்களில் முழுமையான ஈரல் செயலிழப்பு அல்லது முழுமையான ஈரல் பாதிப்படைந்ததன் பின்னர் இதனை நிவர்த்தி செய்வது மிகவும் கடினமான விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை முறைகள் கூட காணப்பட்டாலும் கூட அவை பாரதூரமான ஒரு சத்திர சிகிச்சைகளாகத்தான் கருதப்படுகின்றது. எனவே அந்த நிலைக்கு போவதற்கு முன்னால் நீங்கள் இன்றே உங்களுடைய வாழ்க்கை முறையை, உங்கள் சாப்பாட்டு முறையை, உங்கள் உடற்பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்வதன் மூலம் இதிலிருந்து விடுபடுவதற்கான மிக பெரும் சந்தர்ப்பங்கள் இன்று காணப்படுகின்றது. அதே போன்றுதான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், இந்த நோய் தொடர்பாக பல்வேறு மூட நம்பிக்கைகள் கூட காணப்படுகின்றது. மிக பிரதானமான மூட நம்பிக்கை தான் இந்த fatty liver disease அல்லது ஈரல் பாதிப்பு அல்லது ஈரல் அழற்சி சிரோசிஸ் எங்களுக்கு ஏற்படாது, நாங்கள் குடிப்பவர்கள் அல்ல, இது ஆல்கஹால் பாவிப்பவர்களில் மாத்திரம்தான் ஏற்படுகின்றது என்று சில மூட நம்பிக்கை காணப்படுகின்றது. என்றாலும் கூட நான் குறிப்பிட்டேன், இந்த fatty liver diseaseஇல் இரண்டு வகைகள் காணப்படுகின்றது. ஆல்கஹால் மூலமாக ஏற்படுகின்ற ஒரு வகை இருக்கின்றது, ஆல்கஹால் தவிர்ந்த இந்த நான் ஆல்கஹாலிக் fatty liver disease என்கின்ற ஒரு நோய் காணப்படுகின்றது. எனவே இது முற்றான ஒரு மூட நம்பிக்கையாக கருதப்படுகின்றது. எனவே ஆல்கஹால் பாவிப்பவர்களிலும் இது ஏற்படும். ஆல்கஹால் பாவிக்காமல் இவ்வாறு உங்களுடைய சாப்பாடு நடைமுறைகள், உடற்பயிற்சிகள் குறைவாக மேற்கொள்கின்றவை, உடற்பயிற்சிகள் செய்யாமை போன்ற காரணங்களாலும் கூட ஏற்படுகின்றது. எனவே இதுவும் ஒரு மூட நம்பிக்கையாகத்தான் கருதப்படுகின்றது. அதே போன்றுதான் சிலர் இந்த விட்டமின் வகைகளை மாத்திரம் பயன்படுத்தி கொண்டு, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று சாப்பாடு தொடர்பான எந்த நடைமுறையும் மேற்கொள்ளாமல், உடற்பயிற்சி தொடர்பான எந்த நடைமுறையும் மேற்கொள்ளாமல் இந்த விட்டமின்களை மாத்திரம் எடுத்தால், இந்த மாத்திரையை மாத்திரம் எடுத்தால் குணமாகலாம் என்று நினைக்கின்றார்கள். இதுவும் ஒரு மூட நம்பிக்கையாகத்தான் கருதப்படுகின்றது. இதில் காணப்படுகின்ற மற்றொரு வகையினர் தான் இந்த ஜெனட்டிக்கலி அவர்கள் பரம்பரை பரம்பரையாகவே அவர்கள் இந்த நான் ஆல்கஹாலிக் fatty liver disease என்கிற நோய் காணப்படுகின்றது. எனவே அவர்கள் மெலிந்த உடலை, மெலிந்த தோற்றத்துடனான இருக்கின்ற நபராக இருந்தாலும் கூட அவர்களிலும் கூட இவ்வாறான fatty liver disease ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே இதுவும் ஒரு மூட நம்பிக்கையாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். சிலர் உடம்பு ஒரு ஓரளவு பருத்து இருப்பது உடலுக்கு ஆரோக்கியமானது என்று ஒரு மூட நம்பிக்கை காணப்படுகின்றது. என்றாலும் அது பொய்யானது. உடல் எடை அதிகரிக்கின்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் மாச்சத்துள்ள உணவுகளை, கொழுப்பு சத்துள்ள உணவுகளை நீங்கள் அதிகமாக உட்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு இந்த fatty liver disease ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. எனவே இறுதியாக இந்த fatty liver disease சைலண்டாக, அமைதியாக உங்களுடைய உடலை அரித்து செல்லக்கூடிய, கரையான் போன்று அரித்து செல்லக்கூடிய ஒரு நோயாக கருதப்படுகின்றது. எனவே நீங்கள் உங்களுடைய உணவு நடைமுறைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு களைப்பு ஏற்படுகின்றதா, உடம்பு அசதியாக இருக்கின்றதா, உங்களுக்கு வயிறு வளர்ந்திருக்கின்றதா, எனவே இந்த நிலையில் நீங்கள் உங்களுடைய ஈரலை பரிசோதித்து பார்த்துக் கொள்வது மிகவும் அவசியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே ஈரலில் இவ்வாறு கொழுப்பு படிதல் பெரும்பாலானவர்களுக்கு இருக்கின்றது. எனவே நான் இது தொடர்பாக கவனம் எடுக்க தேவையில்லை என்ற நிலையினை தவிர்த்து இது தொடர்பாக அக்கறையுடன் இருங்கள், உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள், உங்களுடைய உணவு வேலைகளை உணவு தொடர்பாக கூடுதல் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். எனவே இதன் மூலம் இந்த fatty liver disease ஆரம்ப கட்டத்திலேயே இதனை தவிர்த்து கொள்ளலாம். இல்லாவிட்டால் ஈரல் முற்றுமுழுதாக செயலிழந்த பின், வெள்ளம் அணை கடந்து பாய்ந்ததன் பின் கவலைப்பட்டு எந்த பிரயோசனமும் ஏற்பட போவதில்லை. எனவே இது இந்த வீடியோ தொடர்பாக உங்களுடைய கொமெண்ட்களை, உங்களுடைய சந்தேகங்களை கீழுள்ள கொமெண்டில் நீங்கள் பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுடைய வீடியோக்களுக்காக Doctor Anfas Farook தமிழ் யூடியூப் பக்கத்துடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவினூடாக உங்களுடன் சந்திக்கும் வரை நான் விடைபெறுகின்றேன். நன்றி.